ஊழல் புகாரில் சிக்கிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளருக்கு ஓய்வூதியம் வழங்க ஆணையிட்ட துணைவேந்தரின் நடவடிக்கைக்கு ஆசிரியர் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளராக பணியாற்றிய தங்கவேல் மீதான முறைகேடு புகார்கள் குறித்து விசாரிக்க குழு ஒன்றை தமிழக அரசு அமைத்தது. இக்குழு விசாரணையில் தங்கவேல் மீது கூறப்பட்ட எட்டு குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டன. இதையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் பணி ஓய்வு பெற இருந்த தங்கவேலுவை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அரசு சார்பில் துணைவேந்தருக்கு இரண்டு முறை கடிதம் அனுப்பப்பட்டது. எனினும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தங்கவேலுவுக்கு துணைவேந்தர் ஜெகநாதன் பணி ஓய்வு வழங்கினார். இந்நிலையில் தங்கவேலுவுக்கு தற்காலிகமாக மாதந்தோறும் எழுபத்தி நான்காயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்க துணைவேந்தர் ஜெகநாதனும் பொறுப்பு பதிவாளர் விஸ்வநாத மூர்த்தியும் ஆணையிட்டுள்ளனர். அவர்களது நடவடிக்கைக்கு பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கத்தினரும் தொழிலாளர் சங்கத்தினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். துணைவேந்தர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அவருக்குரிய அதாவது உள்ளாட்சி நிதி தணிக்கை தடை பல இருந்தும் அவருக்கு ஓய்வூதிய பலன்களையும் மற்ற பலன்களையும் வழங்குறதுக்கு துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் நேற்று உத்தரவிட்டதா நாங்கள் அறிய வரோம். அது உண்மையிலேயே எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் மீது உடனடியாக தமிழக அரசு கிரிமினல் நடவடிக்கை மேற்கொள்ளணும். இந்த துணைவேந்தர் மீது இன்னும் அவருக்கு வழங்கப்பட இருக்கிற அவருடைய வழக்குகள், அவருடைய நிதி தணிக்கைகள் எல்லாம் முடியிற வரலும் அவருக்கு எந்த பலன்களும் வழங்கக்கூடாதுங்கிறது எங்களோட கோரிக்கை.
எது எது குற்றம் இருக்கோ அதை வந்து தானாக முன் வந்து விசாரிக்கிறாங்க. அதேமாரி இதையும் உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கை விசாரித்து நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று ஆசிரியர் சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
பல்கலைக்கழக விதிகளை சிறிதும் மதிக்காமல் செயல்படும் துணைவேந்தர் ஜெகநாதன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் தொடர் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக பல்கலைக்கழக ஆசிரியர்களும் ஊழியர்களும் தெரிவித்துள்ளனர்.